பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்மு மா வலா அல் முஷப்பகத்தைனி பி லைச. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட, முஷப்பகத் அப்படின்னா ஒப்பாக்கப்பட்டது. அதான் லைச என்ன அமல் செய்யுமோ அதே அமலைத்தான் மாவும் செய்யும், லாவும் என்ன செய்யுமா? செய்யும். நம்ம லைச நம்ம மேலே படிச்சோம்லமா, இஸ்முக்கான வகவாத்திகா, அதில் லைச வருது இல்லம்மா? அந்த லைசவுக்கு என்னெல்லாம் தேவை? ஒரு இஸ்மும் தேவை, ஒரு ஹபரும் தேவை. அப்படிதானம்மா? லைசவுடைய இஸ்முக்கு ரஃபு செய்தோம், ஹபருக்கு நாம என்ன செஞ்சோம்? நசபு செஞ்சோம். அந்த லைச என்ன அமல் செய்ததோ அதே அமலைத்தான் இந்த மாவும் செய்யும், லாவும் என்ன செய்ய போகுது? செய்ய போகுது. பாருங்க, அல் கிஸ்மு சாபிஉ, ஏழாவது பங்காகிறது. மினல் மர்ஃபூஆத்தி, ரஃபை செய்யப்பட்டு வரக்கூடியவைகளில் ஏழாவது பங்கு இஸ்மு மா, மாவுடைய இஸ்மு, இன்னும் வலா, லாவுடைய இஸ்மு. இந்த ரெண்டு எப்படிப்பட்ட மாலா அப்படின்னா அல் முஷப்பகத்தைனி. இருமையா ஏன் கொண்டு வரார் அப்படின்னா, மா என்பது ஒன்று, லா என்பது ஒன்று, இந்த ரெண்டும் சேர்ந்து இருமை தானமா? அதனாலதான் அல் முஷப்பகத்தைனி, அந்த இரண்டும் ஒப்பாக்கப்பட்டுள்ளது. யாரை கொண்டு அப்படின்னா பி லைச, லைசவை கொண்டு என்ன செய்யப்பட்டிருக்குது? ஒப்பாக்கப்பட்டிருக்கிறது. போர்டில் பாருங்க, இங்க பாருங்கம்மா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ மா லா இந்த ரெண்டு எதற்கு சமம்? லைசவுக்கு சமம். லைசவுக்கு என்னெல்லாம் தேவைண்டோ? ஒரு இஸ்மு தேவை, ஒரு ஹபர் தேவை. இஸ்மை என்ன செய்யப்பட்டிருக்கும்? ரஃபு செய்யப்பட்டிருக்கும். ஹபர் என்ன செய்யப்பட்டிருக்கும்? நசபு செய்யப்பட்டிருக்கும். இதே மாதிரி தான் இந்த மாவுக்கும் லாவுக்கும் ஒரு இஸ்மு தேவை, ஒரு ஹபர் தேவை. இஸ்மு என்ன செய்யப்பட்டிருக்கும்? ரஃபு செய்யப்பட்டிருக்கும். ஹபர் என்ன செய்யப்பட்டிருக்கும்? நசபு செய்யப்பட்டிருக்கும். பாருங்கம்மா, மாவும் லாவும். இப்ப நம்ம படிக்கும் போது ரஃபா தான் படிக்கிறோம், இல்லைங்களா? அதான் மாவுடைய இஸ்மும் லாவுடைய இஸ்முன்னு சொன்னார். எதை பத்தி அவர் பேச மாட்டாரு? ஹபரை பத்தி பேச மாட்டார். ஏன்னா இல்ல நசபு. ஆமா, லைசாவுடைய இஸ்ம பத்தி தான் மேல சொன்னோம். அது ஏன்னா அதான் ரஃபு செய்யப்பட்டிருக்குது. இங்கேயும் மாவுடைய இஸ்மையும் லாவுடைய இஸ்மு மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம்? பேசுவோம். இப்ப பாருங்கம்மா, லைச ஜெய்துன் காயிமன், என்ன அர்த்தம்? ஜெய்து நிற்பவனாக இல்லை. விளங்குதா? இங்க பாருங்க, மா அதேதான், மா ஜெய்துன் காயிமன், ஜெய்து நிற்பவனாக இல்லை. இப்ப லைசவுக்கு இஸ்மு எப்படி ரஃபு செய்யப்பட்டதோ அது மாதிரி மாவுடைய என்னதுமா? மாவுடைய இஸ்மு, அப்படிதானே? மாவுடைய இஸ்மு என்ன செய்யப்பட்டிருக்கும்? ரஃபு செய்யப்பட்டிருக்கும். அது மாதிரி இங்க பாருங்க, லா ரஜுலுன், லா ரஜுலுன் அஃதல மின்க. என்ன அர்த்தம்? எந்த ஒரு ஆணாகிறவன் உன்னை விட சிறந்தவனாக இல்லை. பாருங்க, லா ரஜுலுன் எந்த ஆணும் இல்லை. எப்படி இல்லை? அஃதல மின்க. இதுதான் இஸ்மு. என்ன செய்யப்பட்டிருக்குது? ரஃப செய்யப்பட்டிருக்குது. இது ஹபர். பாருங்க, நசபு செய்யப்பட்டிருக்கு. மின்னு ஜாரு கேமஜு. ஒரு ஆளை பார்த்து நம்ம சொல்றோமா, உன்னை விட சிறந்தவர்கள் உலகத்துல என்ன இல்லை, யாரும் இல்லை. அப்ப லைச என்பதற்கு ஒரு இஸ்மும் ஒரு ஹபரும் வருவதை போன்று மா என்பதற்கும் லா என்பதற்கும் ஒரு இஸ்மும் வரும், ஒரு ஹபரும் வரும். லைசவுடைய இஸ்மாகிறது ரஃப செய்யப்பட்டதை போன்றுதான் லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட மாவுடைய இஸ்மும் லாவுடைய இஸ்மும் என்ன செய்யப்பட்டிருக்கும்? ரஃப செய்யப்பட்டிருக்கும். அழகுதா? சரி, இப்ப இந்த மாவுக்கும் லாவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இந்த ரெண்டும் சமம் அல்ல. ஏன் சமம் இல்லை அப்படின்னா நீங்க இந்த உதாரணத்துல பார்த்தாலே தெரியும். இப்ப பாருங்க, ஜெயிதுங்கிறது மாரிஃபாவா நக்கீராவா? மாரிஃபா. ஜெயிதுங்கிறது என்னது? மாரிஃபா. ஏன்னா ஜெயிதுன்னா யாரை மட்டும்தான் எடுக்கும்? ஜெயித மட்டும்தான் எடுக்கும். ரஜுலன் என்பது என்னது? நக்கீரா. ஏன்? உலகத்துல யார் யார் ஆம்பளையா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் என்ன செய்யும்? எடுத்துக்கும். இங்க பாருங்க, மாவுக்கு பின்னால மாரிஃபா வந்திருக்குது, லாவுக்கு பின்னால யார் வந்திருக்கிறா? நக்கீரா வந்திருக்குதுமா. ரஜுல என்னது மாறுது? நக்கீரா. அப்ப இதுல என்ன தெரியுது? மாவுக்கு மா வந்து மாரிஃபாவுக்கும் வரும், நக்கீராவுக்கும் வரும். விளங்குதா? லா என்பது எதுக்கு மட்டும்தான் வரும்? நக்கீராவுக்கு மட்டும்தான் வரும். அதாவது மாவுக்கு பின்னால வரக்கூடிய இஸ்மாகிறது அது மாரிஃபாவாகவும் இருக்கலாம், நக்கீராவாகவும் என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனா லாவுக்கு பின்னால வரக்கூடிய இஸ்மாகிறது எப்படி மட்டும்தான் இருக்கணும்? நக்கீராவா மட்டும்தான் இருக்கணும். இங்க வந்து லா ஜெயிதுன்னு என்ன செய்யக்கூடாது? மாரிஃபாவை போடக்கூடாது. லாவுக்கு பின்னால என்னதான் வரணும்? ரஜுங்கிற நக்கீரா தான் என்ன செய்யணும்? இப்ப நம்ம ஏகத்துவ களிமா சொல்றோம்லாமா? பாருங்க, லா இலாக. என்ன அர்த்தம்? இலாகுங்கிறது என்னமா? மாரிஃபாவா நக்கீராவா? கடவுள் அப்படிங்கிறமா. ஏன்? நம்ம அல்லாங்கிறோம், கிறிஸ்தவர்கள் ஈசாங்கிறாங்க, அவங்க 1008 சொல்லுவாங்க. அப்ப இலாகு என்பது என்ன இல்ல, மாரிஃபா இல்ல, அது என்னது? நக்கீரா. நீங்க குரான்ல ஹதீஸ்ல பாருங்க, லாவுக்கு பின்னால வந்து நக்கீரா மட்டும்தான் வரும். அது மாதிரி குரான் ஹதீஸ்ல பாருங்க, மாவுக்கு பின்னால மாரிஃபாவும் வரும், என்னது வரும்? நக்கீராவும் வரும். புரியுதா? அப்ப இந்த மாவுக்கும் இந்த மாவும் லாவும் லைசவை போன்று அமல் செய்யும். அப்படின்னா என்ன அர்த்தம்? லைசவுக்கு இஸ்மோ கபர் வர்ற மாதிரி, லைசவுடைய இஸ்மோ ரஃபல் செய்யப்படுற மாதிரி, லைசவுடைய கபர் நசபு செய்யற மாதிரி, மாவுக்கும் லாவுக்கும் என்ன செய்யும்? ஒரு இஸ்மு வரும், என்னது வரும்? கபரு வரும். லைசவுடைய இஸ்மு ரஃப செய்யப்பட்ட மாதிரி இந்த மாலாவுடைய இஸ்மு என்ன செய்யப்படும்? ரஃப செய்யும். அப்ப மாவுக்கும் லாவுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, மாவுக்கு மா வந்து மாவுக்கு பின்னால நக்கிராவும் வரும், மாரிஃபாவும் வரும். ஆனா லாவுக்கு பின்னால நக்கிரா மட்டும். மட்டும்ங்கிறது அரபியில் ஃபக்கத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபக்கத் அப்படின்னா மட்டும் அப்படின்னு. இப்ப கிதாப்ல பாருங்கம்மா, இஸ்மு மாவலா அல் முஷப்பகத்தைனி பிலைச, லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட மாலாவுடைய இஸ்மு. அல் கிஸ்மு சாபிஉ மினல் மர்ஃபூஆதி, ரஃப செய்யப்பட்டு வரக்கூடிய பங்குகளில் ஏழாவது பங்காகிறது இஸ்மு மா வலா அல் முஷப்பகத்தைனி பிலைச, லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட மாலாவுடைய இஸ்மாக இருக்கும். மாலாவுடைய கபர் வந்து அது நசபு செய்யப்பட்டது. அது மன்சூபாத்துடைய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் சொல்லுவார். வகுவ, இந்த மா லாவுடைய இஸ்மாகிறது அல் முஸ்னது இலைஹி, என்னதான் இருக்கும்? ரஃபலே தானே இருக்குது. இந்த மாவும் லாவும் நுழைவதற்கு முன்னாலேயும் ஜெய்துன் என்பது ஜெய்துனா தான் இருக்கும். முஸ்னத் இலையா இருக்கிற மாதிரி மாலா நுழைந்த பின்னாலேயும் அது எப்படி தான் இருக்கும்? முஸ்னத் இலையா தான் இருக்கும். பாத துஹோலிஹிமா, இந்த ஹிமாவுடைய அமீர் மாலான்னு போட்டுக்குங்க. நஹ்வு மா ஜெய்துன் காயிமன். அப்ப மா சொல்லுங்கம்மா, மா ஜெய்துன் காயிமன். மா வந்து நஃபி, ஹர்ஃபு நஃபி. ஜெய்துன் மாவுடைய இஸ்மு, காயிமன் மாவுடைய ஹபர். இப்போ அடுத்து பாருங்க, லா ரஜுலுன் அஃதல மின்க, எந்த ஆணும் உன்னை விட சிறந்தவனாக இல்லை. லா வந்து நஃபி, ரஜுலன் லாவுக்கு இஸ்மு, அஃதல ஹபர். அஃலல என்பது கைர முன்சரிஃபுமா, அதால என்ன வரல? தன்வீன் வரல, விளங்குதா? மின்ன ஜாரு, கே வந்து என்னது? மஜ்ரூர். அடுத்து பாருங்க, யுஹ்தஸ்ஸு லா, லா என்பதை குறிப்பாக்கப்படும், சொந்தமாக்கப்படும். பின் நக்கிரத்தி, யாருக்கே குறிப்பாக்கப்படும்? நக்கிராவுக்கே குறிப்பாக்கப்படும். இந்த பேனா எனக்கே சொந்தம் அப்படின்னா அப்ப அடுத்த ஆளுக்கு அது சொந்தம் இல்லைன்னு அர்த்தம் தானம்மா? அது மாதிரிதான் லா என்பது யாருக்கே சொந்தம்? நக்கிராவிற்கே சொந்தம்னா அப்ப லாவுக்கு பின்னால வர்றது நக்கிரா மட்டும்தான் என்ன செய்யும்? வரும். மாரிஃபா என்ன செய்யாது? வரவே செய்யாது.
வயுஅம்மு பொதுவானதாக ஆக்கப்படும். யுஅம்முன்னா என்ன அர்த்தம்? பொதுவானதாக ஆக்கப்படும். ஏமா சில இடங்களை போட்டிருப்பாங்க திரும்ப, இது பொது வழி அல்ல அப்படின்னு போட்டிருப்பாங்க இல்லாமா?
ஆமா. ஆ.
அப்ப அதுல யாருமே போகக்கூடாதுன்னு அர்த்தம். முக்கியமான ஆள் மட்டும் தான் என்ன செய்வாங்க, போய் வந்து இருப்பாங்க.
ஓ.
இது பொது வழினா என்ன அர்த்தம்? யார வேணாலும் போகலாம், யார வேணாலும் வந்துக்கலாம். வயுஅம்மு மா, மா என்பதை பொதுவாக ஆக்கப்படும். பின் நக்கிரத்தி வல் மாரிஃபத்தி, யாருக்கு யாருக்கும், நக்கிராவுக்கும் மாரிஃபாவுக்கும் என்ன செய்யப்படும்? அப்ப மாவுக்கு பின்னால வரக்கூடிய இஸ்மாகிறது நக்கிராவாக இருக்கலாம், மாரிஃபாவாகவும் என்ன செய்யலாம், தாராளமா இருக்கலாம். அடுத்து பாருங்க, ஹபருலா, லாவுடைய ஹபர். இந்த லா வந்து மேல படிச்ச மூலமா மாலா, அந்த லா அல்ல. ஏன்னா அந்த லா வந்து லைசவை போன்று அமல் செய்யும், விளங்குதா? அதுதான் லைசவுடைய இஸ்மு ரஃபு செய்யப்பட்டது. இந்த மாலாவுடைய இஸ்மு என்ன செய்யப்பட்டுச்சு? ரஃபு செய்யப்பட்டது. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, ஹபருலாங்கிறாரு. ஏமா இஸ்முலான்னு என்ன செய்யல, சொல்லல. ஹபருலா, ஹபருலா லி நஃபிகில் ஜின்சி, ஒரு இனத்தையே நஃபி செய்வதற்காக வரக்கூடிய லாவுடைய ஹபர். இங்க பாருங்க, மேல சொன்ன மாவும் லாவும் எதை கொண்டு ஒப்பாக்கப்பட்டது? லைசவை கொண்டு. இதனுடைய இஸ்மு, இதனுடைய இஸ்மு, இதனுடைய இஸ்மு தான் என்ன செய்யப்பட்டிருக்கும்? ரஃபு செய்யப்பட்டிருக்கும். இப்ப நாம படிக்க போறது ஹபரு லா தி நஃபியில் ஜின்சி. ஜின்ஸ்னா இனம் அர்த்தம். ஒரு இனத்தையே நபி செய்வதற்காக வரக்கூடிய லாவுடைய ஹபர். இது பாருங்க, லா ரஜுல ஃபித்தாரி, என்ன அர்த்தம் சொல்ல பார்ப்போம். வீட்டில் எந்த ஆணும் இல்லை. ஏமா வீட்டுல ஒரு ஆண் கூட இல்லை. வீட்டுல இருக்கலாம் யார் தான் இருக்கா? பெண்ணு தான் இருக்கு. ஏமா லா ரஜுல்னா, ரஜுல்னா ஒரு ஆண் நம்ம சொல்றோம்லமா, ரஜுலுன்னா ஒரு ஆண். ஆனா இந்த லாவுக்கு பின்னால ரஜுல் வந்தா வீட்டில் ஒரு ஆண் இல்லை நம்ம என்ன செய்யக்கூடாது? இப்போ சொல்லக்கூடாது. வீட்டுல ஆண் இனமே இல்லை நம்ம என்ன செய்யப்போம் சொல்ல. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குமா? வீட்டுல ஒரு ஆண் இல்லை, அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு ஆண் இருக்கிறாங்க, மூணு ஆண் இருக்கிறாங்க, பல ஆண்கள் இருக்காங்க, அர்த்தம் என்ன செஞ்சிடும்? வந்துடும். வீட்டில் எந்த ஆணும் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்ப வீட்டுல ஆம்பளையிலே இல்லை, எல்லாமே பொம்பளைகளா தான் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க அப்படின்னு என்ன செஞ்சிடும் வந்து. சரி, இங்க பாருங்கம்மா. அப்போ கபர்லா லா ரஜுல ஃபித்தாரின்னு சொல்லலாம். அல்லது இங்க என்ன போட்டிருக்காரு?
லா ரஜுல, இது பாரு, லா ரஜுல காயிமுன், லா ரஜுல காயிம். ஏன்னா அந்த லாவுடைய கபர் தான் ரஃபு செய்யப்படும். விளங்குதா? நம்ம வந்து இஸ்ம பார்க்க கூடாது, கபர் தான் என்ன செய்யப்பட்டிருக்குது? ரஃபு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த கபருக்கு ஏற்கனவே முஸ்னதுங்கிற பேர் இருக்கிற மாதிரி இப்ப லா நுழைஞ்ச பின்னாலே இதுக்கு என்ன பேர் தான் இருக்கும்? முஸ்னதுங்கிற பேர் இருக்கும். இங்க எப்படி அந்த மாவு லாவு நுழைஞ்ச பின்னால இஸ்முக்கு முஸ்னது இலைங்கிற பேர் அப்படியே இருக்குதோ, அது மாதிரி இங்க வந்து கபருக்கு என்ன செய்யும்? அந்த முஸ்னதுங்கிற பேர் அப்படியே என்ன செய்யுமா? இருக்கும். ஏன்னா ஏராபு மாறல, காயிமுன் தான் வந்திருக்குது. இஸ்முல தான் ஏராபு மாறி இருக்கு. அப்ப இதை நம்ம முஸ்னது இலைக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம்? சொல்ல மாட்டோம். ஏன்னா ஏராபு மாறி. விளங்குதாமா? அப்ப லா, இந்த லா வந்து இந்த மாலாவுடைய லாவுக்கு அது வந்து சரி வராது. இந்த லாவும் இந்த லாவும் சமம் அல்ல. இது வந்து லைசவை போன்று அமல் செய்யும். இது ஒரு இடத்தையே என்ன செஞ்சிடும்? நபி செஞ்சிடும். இந்த பாருங்க, லா இம்ரஅத்தன் அர்த்தம் எந்த பெண்ணும் இல்லைன்னு அர்த்தம். காயிமத்தன், எந்த பெண்ணும் நிற்பவளாக இல்லை. அப்போ உலகத்தில் உள்ள எல்லா பொம்பளைகளும் உட்கார்ந்துட்டு தான் இருக்கிறாங்க, என்ன செய்யல? நிக்கலன்னு வந்துடும். அழகுதான் பாருங்க. ஹபருலா லி நபிகள் ஜின்சி, ஒரு இனத்தையே நபி செய்வதற்காக வரக்கூடிய லாவுடைய ஹபர். அல் கிஸ்மு சாமினு மினல் மர்ஃபு ஆத்தி ஹபருலா லி நஃபிகில் ஜின்சி, ஒரு இனத்தையே நபி செய்வதற்காக வரக்கூடிய லாவுடைய ஹபர். வகுவல் முஸ்னதோ, இந்த மா லா நுழைவதற்கு முன்னாலே எப்படி முஸ்னதா இருந்துச்சோ ஹபரு, அதே மாதிரிதான் லா நுழைஞ்ச பின்னாலே எப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த ரஃபு அப்படியே இருக்கு. விளங்குதா? பாத துஹூலிகா நஹ்வு லா ரஜுல காயிமுன், எந்த ஆணும் நிற்பவனாக இல்லை. உலகத்தில் உள்ள எல்லா ஆணும் உட்கார்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க, இல்ல படுத்து கிடக்குறாங்க. எப்படி மட்டும் இல்லை, நிற்கக்கூடியவனாக இல்லை.